கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? பழைய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும், பழைய கர்மாக்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும். புது கர்மாக்கள் எடுத்து பண்ணும்போது அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து வக்கரமாக இருக்கிறதுனால யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒரு கன்ஃபியூஷன். ரெண்டாம் இடத்துல வர சனி உட்காந்துருக்கனால எந்த விஷயத்த பேசலாமா வேணாமான்னு கன்ஃபியூஷன்லாம் தீரும். சனி பேசும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்த குரு ஒன்று தான் ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம். புதன் சுக்கிரன் உங்களுக்கு இப்போ சேர்ந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். It's a pure general predictions. உங்கள் ஜாதகத்தை எக்ஸாக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் சொல்ல முடியும். எக்ஸாக்ட் அப்படிங்கிறது நான் சொல்கிறது 48 செகண்ட், ஒரு நிமிஷத்தில் ஜாதகம் மாறிடும், ப்ரிடிக்ஷனே மாறிடும், பலன்களே மாறிடும். 4 4க்கு கணிக்கிறதும் 4 2க்கு கணிக்கிறதும் என்டையராக டிஃப்ரெண்ட்டு. அதாவது ஜென்ரிக்காக இருக்கிறவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா 2.5 நாள் அதாவது சந்திரன் அந்த கட்டத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஜாதகம் தான், ஊருக்கே நாட்டுக்கே ஒரே ஜாதகம். அப்போ எப்படி உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பலன் நடக்கும்? அப்படி பார்த்தா ஒரு ஒருத்தருக்கு ஒரு வேறு வேறு பலன் தான் நடக்குது இப்போது. அப்படி பார்க்கும்போது இதுதான் சூக்ஷமத்தை புரிஞ்சுக்கக்கூடிய தத்துவம். See, you have to update, அவ்வளோதான். நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அது தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களும் நீங்கள் மாற்ற முடியாது. அதனாலே அப்படி நீங்கள் ஜாதகம் பார்க்கணுங்கிற பட்சத்தில் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய டைம் ஆஃப் பர்த் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதை நான் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் பலன்களே ஆரம்பிப்பேன். ஃபார் which நான் ஒரு 3 கேள்வி ஃபஸ்ட்டு உங்களை கேட்பேன். அதுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கப்புறம் தான் உங்கள் டைம் கரெக்டானு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஐ ப்ரொசீட். இப்போ நம்ம மிக முக்கியமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது டிசம்பர் மாதத்துடைய பலன்கள். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸ்களில் நிறைய சேனல்ஸு நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயே நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 15 வரைக்கும் கவனமாக இருக்கணும்னு சொல்லி. ஸோ டிசம்பர் மாதம் as usual it's not going to be a cake walk for sure. ஏன்னா சூரியன் செவ்வாய் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு பாக்யஸ்தானத்தில் குரு வீட்டில் போய் உட்காந்துருக்கிறது. இன்னொன்று கரெக்டாக அதோடைய ஃபுல் பார்வை, சனியுடைய முழு பார்வையை 10ஆம் இடமாக காட்டுறது. 10ஆம் இடம்னா தர்ம கர்மாதிபதி கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் போய் சூரியன் செவ்வாய் மாட்டின்னு இருக்கிறது அரசியல்வாதிகளுக்கு கண்டம்.
எந்த விதமான அரசியல்வாதிகள், உலக நாடெங்கும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம். பயணங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ஆளும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பயங்கர பிரச்சனை. அரசியல்வாதிகளுக்குள்ள போர், சமிக்கைகள் மாறுவது, சண்டைகள் ஆறுது, இவரை பற்றி அவர் தப்பு தப்பாக பேசுறது, ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லதாக உண்மையாக சொல்லுதுங்களே குழந்தைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி இருக்கலாம். அந்த மாதிரி இவரை பற்றி அவர் சொல்கிறது, அவரை பற்றி இவர் சொல்கிறதுங்கிற மாதிரி ஒரே மீடியாவுக்கு வந்து தீனிக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கும். குரு வக்கரமாக வேற இருக்குது. ஓப்பனாக சொன்னால் யூஎஸ்ஏ கதி கலங்கும், அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். லண்டனே பிரச்சனையாகும் கண்டிப்பாக, சான் பிரான்சிஸ்கோவும் கொஞ்சம் பிரச்சனையாகும். இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கும்போது I feel ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், இல்லை யார் மெயினான எஜுகேஷனல் மினிஸ்டர் மட்டும் கிடையாது, in fact foreign affairs minister யார் இருக்காங்களோ, அதே மாதிரி பெரிய பெரிய மந்திரிகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தும் சரி, நிறைய பிரச்சனை, அரெஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா சைட்லேயுமே தமிழ்நாட்டு லெவல்லையுமே நிறைய அரசியல்வாதிகளுக்கு கண்டம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். இதில் கோவிலில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், தேவையில்லாத பிரச்சனை, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே ஷேக் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். மிகப்பெரிய விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் வாகன விபத்து, விமான விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கும் மேலே நான் பார்க்குறது என்னென்னா நீரினால் அழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கிறது. ஏன்னா சென்னையெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் நான் பார்க்குறது வந்து Chennai is also one of the radar இருக்குது, லிஸ்ட்டில் இருக்குது. மெயினாக கடலூர், நாகப்பட்டினம், நான் சொல்கிறது சுவாமிமலை முருகன் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கோவிலில் பெரிய தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது திருட்டு இல்லையா, அநீதிகள், அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் ஏதாவது பிரச்சனை ஆறுது, அசம்பாவிதங்கள், எதிர்பாராத வகைகள் நடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள். மேலே விருதாச்சலம் மாதிரி இடங்கள், கடலூர் மாதிரி இடங்கள், நாகப்பட்டினம் மாதிரி இடங்கள், ஜெயங்கொண்டான், அப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டம், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எப்பவுமே பேசு பொருளாக தான் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது என்டையர் டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் சிதம்பரம் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்ரீரங்கம், இதெல்லாம் கண்டிப்பாக டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மெயின் விஷயத்துக்கு நான் வரல. மெயின் விஷயமே கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர், ஈரோடு, தாராபுரம், சென்னிமலை, இதை வந்து நம்ம ரீல்லையே நம்ம நிறைய போட்டிருப்போம் ஆல்ரெடி. சிவன்மலை, திருப்பூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி, வெள்ளக்கோவில், இதெல்லாமே வந்து நிறைய இடங்கள்ல ஃப்ளட்ஸு, நிறையா விபத்துக்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம், இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லை. அதில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துன்னா பொதுவாக கோட்டை, புறம், அந்த மாதிரி பெயர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஸோ ரைட்டு, ஓகே. இப்போ மெயின் விஷயம் என்னென்னா, குரு வக்கரமாக வேற பார்வை பலத்தை செலுத்துகிறார். குரு வக்கரமாக பார்வை பலம் செலுத்தினார்னா கண்டிப்பாக தர்மத்துக்கு மீறிய காரியம் அரசியல் இருக்கிறவங்களே பண்ணுவாங்க, ஆளும் கிரகங்களே பண்ணுவாங்க, ஆளும் அதாவது இருக்கக்கூடிய நிலைமைகள்லேயே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் போகும்போதும் எந்த பாதிப்பு இல்லாமல் பஞ்சபூதத்தினால் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாருமே பி சேஃப், ஹேண்டில் சேஃப். அதே மாதிரி ஒரு நோய் தொற்று பாதிப்பு, அதுவும் மெயினாக வீட்டில் பெரியவங்களுக்கு, குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு கன்சீவ் ஆகாமல் இருக்கிறது தான் பெட்டர். ஓப்பனாக சொன்னால், அதாவது இந்த மாதிரி இருக்கும்போது தான் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மனநலம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வருது. ஸோ பேசிக்கலி டிசம்பர் மாதம் செட் ஆகாது. அதனால் நீங்கள் அந்த காலம் நிர்ணயிக்கும் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சொல்லி அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ இன் ஜென்ரல் நம்ம என்ன பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து வழிபடக்கூடிய தெய்வமாக பட்டீஸ்வர சுவாமி இருக்கார் இல்லையா, சென்னிமலை முருகப்பெருமான் இருக்கார், சுவாமிமலை முருகப்பெருமான் இருக்கார். இந்த 3 தெய்வங்கள் தான் டிசம்பர் மாதம் உலகத்தையே காப்பாற்ற போகுது. That is a reality. வேற ஒன்றுமே பண்ண முடியாது. வக்கரமாக குரு இருக்குது, அதுக்கே பவர் இல்லாமல் உட்காந்துருக்கு, எங்கே போய் நல்லது நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது. So what is going to happen in December? So டிசம்பரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள்னா மார்கழி மாதம் ஆரம்பம். மார்கழி மாதம்னா என்ன அர்த்தம்? திருப்பாவை, திருவெம்பாவை, பெருமாள் வழிபாடு. காலையில் 4 மணி எந்திரிச்சு டைரக்டாக சுவாமி கோவிலுக்கு போய் பாசுரங்கள் படித்து தீர்த்த பிரசாதம் சாப்பிட்டு வர்றதுங்கிறது ஒரு அத்தியாவசியம். 30 நாட்களும் மாதங்களில் மார்கழி தான் உத்தமம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதனால் மார்கழியில் பிறந்தக்கூடிய அத்தனை பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக குரு வக்கரம் அடைஞ்சு டேரெக்டாக மிதுனத்துக்கு போய் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்த 4-5 மாதத்துக்கு வக்கரமாக தான் இருக்கும். பிப்ரவரி 13 வரைக்கும் ரணகலமாக இருக்கும், ஒரே டெஃபரெண்ட்டாக தான் இருக்கும். அது ஒன்று. வேற என்னன்னா புதன் சுக்கிரன் சேர்ந்து விருச்சிகத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் ஏற்படுகிறது. One of the best point of December அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி நாராயண யோகம். அப்படி நடக்கிறதுனால யாருக்கு நல்லது? 100% Kadagam த்துக்கு சூப்பர், விருச்சிகத்துக்கு சூப்பர். இவங்க இந்த 2 ராசிகள் லக்னங்களுக்கு பரவாயில்ல. ரிஷபத்துக்கும் ஏராளமான நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். காசு பணம் ஃபுல்லாக வரும் சார் அப்படின்னு சொன்னால் மெயினாக துலா ராசி நண்பர்களுக்கு. அதே மாதிரி எதிர்பார்க்காம ஒரு கெட்டியாக ஒரு சந்தோஷமாக கொடுக்கக்கூடியது இன்னும் நம்ம கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு தனப்பிராப்தங்கள் நல்லா இருக்கு. நல்ல பெயர், சந்தோஷம், புது எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட், வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னா Kanni, Magaram, ரிஷபம் இவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். புதுசாக எந்த விஷயத்த பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். கடன் தீரக்கூடிய, அதே மாதிரி லோன் கண்டிப்பாக வேணும்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் வண்டிக்கான லோன், கல்வி கடன், பெண்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் யாருக்குன்னா மெயினாக விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, அதே மாதிரி Kadagam த்துக்கு, ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பெஸ்ட் திங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்த்லலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா கண்டிப்பாக எகெயின் சேம் பாயிண்ட், மகர ராசி நண்பர்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு, மேஷம், Simmam வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ஹெல்த்து, ஆரோக்கியம் ரீதியாக சில பேருக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிளாக்ஸு, சில பேருக்கு சுளுக்கு, சில பேருக்கு ஜுரம் வர்றது, இதெல்லாம் நடக்கிறது. மெயினாக பசங்க கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு கொடுத்து போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ மற்றபடி பெரிய பாதிப்புகள் சரியா இல்லைன்னு சொல்கிற மாதிரி தனி மனித ஜாதகங்களுக்கு கிடையாது. இன் ஜென்ரல் பார்க்கும்போது சரியில்லை தான்.
ஸோ உங்கள் தசாபதிகள் நல்லா இருக்கிறச்சே உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்காது, நீங்கள் ஜோராக இருப்பீங்க. That is a reality. ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ஐடியா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? How is this December going to be for Kumbam அப்படின்னு பார்த்தோம்னா, மெயின் விஷயம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சனி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குது. நண்பர்கள் மூலியமான இழப்புகள், கால் முட்டியில் சில பேருக்கு பிரச்சனை, நிறைய பேர் உங்கள் மூத்த அண்ணன் மூலியமாக பிரச்சனை, மூத்த அக்கா மூலியமாக பிரச்சனை, பேசிக்கலாக மூத்தவங்க மூலியமாக நிறைய டென்ஷன், ப்ரெஷர், அதிகமான ப்ரெஷர் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் நீங்கள் இருக்கீங்க. பட் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு வக்கர நிவர்த்தி, வக்கரம் மாறதுனால ஒரு விதத்தில் லாபம், ஒரு விதத்தில் நட்டம். பழைய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும், பழைய கர்மாக்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும். புது கர்மாக்கள் எடுத்து பண்ணும்போது தர்மத்துக்கு மீறி சில விஷயங்கள் நடக்கும். நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுறது, இந்த கல்யாணத்தை நீ பண்ணியே ஆகணும், இல்லைன்னா தற்கொலை பண்ணி போய் வீட்டில் அம்மா அப்பாலாம் ப்ரெஷர் கொடுக்குறது, உங்கள் மூத்த அண்ணன் பிரச்சனை பண்ணுறது, இல்லைன்னா சின்ன சின்ன சர்ஜரிஸ் நடக்கிறது, எலும்புகள் பாதிப்பு, நண்பர்கள் பணம் கொடுத்து மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டிசம்பர் மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து வக்கரமாக இருக்கிறதுனால யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒரு கன்ஃபியூஷன். இவன் கரெக்டா அவன் கரெக்டா, நான் என்ன சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பீங்க. ரெண்டாம் இடத்துல வர சனி உட்காந்துருக்கனால எந்த விஷயத்த பேசலாமா வேணாமான்னு கன்ஃபியூஷன்லாம் தீரும். சனி பேசும்போது கரெக்டாக இருக்கும். ஆனால் பணம்லாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பிட்ஸ் அண்ட் பீசஸாக வரும். நிறைய பேருக்கு அரசியல் பதவிகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிறைய ப்ரெஷர் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரே சண்டை சச்சரவு, உன்னை காலி பண்ண விட மாட்டேங்கிற மாதிரி வீட்டில் கோவம்லாம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்த குரு ஒன்று தான் ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி போச்சுன்னு வைங்க, 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் உங்களுக்கு என்ன டிரைவிங் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் சார்ந்தது, சினிமா தியேட்டர் சம்மந்தப்பட்டது, இராணுவம் சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக மாறுகிறது. புதன் சுக்கிரன் உங்களுக்கு இப்போ சேர்ந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அது ஒன்று ஆறுதல், குரு இருக்கிறது ஆறுதல். மற்ற எதுவுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கரெக்டான ஒரு கால்குலேஷனில் உட்காரல. கும்பத்தில் ராகு வெளியே போகிற வரைக்கும் மனக்கலக்கம் இருக்கும். வேலை ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். வேலை போகக்கூடிய இடத்துலலாம் சூப்பராக இருப்பீங்க, ஒரே குளிர்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ பெரிய விஷயங்கள், நல்ல காரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம் தான் கும்பத்துக்கு மிக அதிகமாக இருக்கிறது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஆஞ்சநேயர். ஓன்லி சரணாகதி ஆஞ்சநேயர் புடிச்சுங்க, நல்லா இருப்பீங்க.